சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருந்தால்தான் நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாக்க முடியும் என்பதை வலியுறுத்தும் விதமாக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து அதற்கான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மத்திய அரசு அக்டோபர் இரண்டாம் தேதி வரை இருவார கால தூய்மை சேவை இயக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் தூய்மைப்படுத்தும் பணியில் பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தூய்மை பணியில் ஈடுபடும் பணியாளர்களுக்கு எந்தவித நோய் தொற்றும் ஏற்படாமல் இருக்க சிறப்பு மருத்துவ முகாமும் மாவட்டம் நிர்வாகத்தால் நடத்தப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டம் சேக்கனூர் பகுதியில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் நூற்றுக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் தங்கள் உடல்நலனை பரிசோதித்துக் கொண்டனர். இதில் நீரிழிவு, இரத்த அழுத்தம், சுவாச கோளாறு, கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், கை கால் வலிகள், இருதயம் சம்பந்தப்பட்ட பல்வேறு நோய்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டது. தூய்மை பணியில் தாங்கள் ஈடுபட்டாலும் தங்களின் இல்லங்களுக்கு செல்லும்போது தங்களை முழுவதுமாக சுத்தம் செய்து கொள்வதால் எந்தவித நோய் தொற்றும் ஏற்படவில்லை என தூய்மை பணியில் உள்ளவர்கள் தெரிவித்தனர்.
எப்பவும் இதாயிடுச்சு. நாங்கள் இவ்வளோ நாளும் செய்கிறோம். அதனால் நாங்கள் போய் சுத்த பத்தமாக நாங்கள் க்ளீன் பண்ணி நாங்கள் தண்ணி ஊற்றின்னு இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த வியாதியுமே வந்ததே இல்லை எங்களுக்கு.
சுற்றுப்புறத்தை தூய்மை செய்யும் பணியில் உள்ள தங்களுக்கு அவ்வப்போது மருத்துவ முகாம் நடத்தப்படுவது மிகவும் பயனுள்ளவையாக இருப்பதாக தூய்மை பணியாளர்கள் தெரிவித்தனர்.
ஊரெல்லாம் சுத்தம் பண்ணுறோம். வீடு வீடாக குப்பை எடுக்கிறோம். நாங்கள் ஊர் சுத்தம் பண்ணவே ஊருக்கு நாங்கள் சுத்தம் பண்ணுறோம். எங்களுக்கு நல்ல சலுகை செய்கிறாங்க. ஹாஸ்பிட்டலு முகாம் போட்டுக்கிறாங்க. ஊசி சே சேக்கனூர் பஞ்சாயத்தில் எங்களுக்கு தடுப்பூசி, கண் சேர்க்க செந்து ஊசி, தடுப்பூசி எல்லாம் போடுறாங்க.
தெரு தெருவாக குப்பை எடுத்துட்டு ஊர் நீட்டாக க்ளீனாக பண்ணிவிட்டு எங்களுக்கு எந்த நோய் இல்லாத அரசாங்கம் வந்து காது க கண் எல்லாம் செக் பண்ணுறாங்க, கை காலெல்லாம் செக் பண்ணுறாங்க. தடுப்பு உடுப்பு போ போட சொல்லி கிராமம் வந்து எந்த நோவு இல்லாத எங்களை க்ளீன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த நோவு வராதுன்னு அரசாங்கம் வந்து எங்களை கூப்பிட்டு இது பண்ண செக் பண்ணுறாங்க.
தூய்மை பணியாளர் பணிபுரியும் வீடு வீடு வீடாக, தெரு தெருவாக, வீடு வீடாக குப்பை எடுக்கிறேன். குப்பை எடுத்துகிட்டு வந்து ஒரு இடம் போட்டு தடம் பிரித்து அது ஒரு இடம் போய் கொட்டிட்டு அது எங்களுக்கு எந்த நோவும் வர விடாத இங்கே முகாம் வைத்திருக்கிறாங்க. எங்கள் கண், காது, மூக்கு, கால் வலி எல்லாமே வந்து எங்களுக்கு முகாம் வச்சிருக்கிறார். அதை பார்த்து இது பண்ணுறோம் சார்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக சேக்கனூரிலிருந்து மோகன்.